Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி மூணு கிலோ அளவு சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. சிக்கன் பிரியாணி செய்ய ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை வச்சுக்கலாம். இது அஞ்சு கிலோ கொள்ளளவு பாத்திரங்க. இதில் முக்கால்வாசி தண்ணியை சேர்த்து இப்போ மூடியை போட்டு மூடி இது நல்லா கொதி வரட்டுங்க. நம்ம தண்ணி கொதி வர சமயத்தில் மூணு கிலோ சிக்கனை நல்லா ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி கழுவி முப்பது கிராம் தனி மிளகாய் தூளை சேர்த்து மூணு டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து மூணு எலுமிச்சை பழத்தை சாறு பிழிஞ்சு சேர்த்துக்கலாம். இப்போ சிக்கனில் நம்ம சேர்த்த மசாலாலாம் நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சிக்கனில் மசாலா ஏற்கனவே ஊற வைக்கிறதுனால பிரியாணி சாப்பிடும்போது சிக்கன் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால முன்கூட்டியே நம்ம ஊற வச்சுக்கிறோம். இந்த மாதிரி மிக்ஸ் ஆனதும் இது அப்படியே ஊறட்டும். அடுத்து நம்ம தண்ணி நல்லா கொதி வர சமயத்தில் இப்போ இறக்கி வச்சுட்டு வேறொரு பாத்திரத்தை வச்சுக்கலாம். இது அஞ்சு கிலோ கொள்ளளவில் பாத்திரங்க. இப்போ நம்ம பாத்திரத்தில் முக்கால் லிட்டர் அளவு சமையல் எண்ணெயை சேர்த்து மூணு கிராம் பட்டை, மூணு கிராம் ஏலக்காய், மூணு கிராம் லவங்கத்தை சேர்த்து கூடவே பொடியாக கட் பண்ண ஒன்றரை கிலோ வெங்காயத்தை சேர்த்து நல்லா பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்த வெங்காயம் நல்லா பொன்னிறமானதாங்க. நைட் ஆற வரைக்கும் பிரியாணி கெடாமல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா பொன்னிறமாக இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனதும் முந்நூறு கிராம் இஞ்சி, முந்நூறு கிராம் பூண்டு சம அளவில் அரைச்சி வச்சுருக்கிறேங்க. இப்போ வெங்காயத்தில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கினதும் ஐம்பது கிராம் பச்சை மிளகாவை சேர்த்து கூடவே பொடியாக கட் பண்ண ஒன்றே கால் கிலோ தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி சீக்கிரமாக வதங்க மூணு டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தக்காளி இந்தளவுக்கு நல்லா வதங்கினதும் ஒரு கையளவு பொடியாக கட் பண்ண புதினாவை சேர்த்து ஒரு கையளவு பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
அடுத்து நம்ம ஊற வச்ச சிக்கனை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து ஐநூறு எம்எல் புளிக்காத கெட்டி தயிராக பார்த்து சேர்த்துக்குங்க. அப்போ தான் நம்ம பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக வரும். இப்போ தயிர் சிக்கனில் நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்த மசாலா சிக்கன் எல்லாம் சேர்ந்து கிரேவி மாதிரி திக்காய் வந்திருக்குது பாருங்க. இந்த சமயத்தில் நம்ம கிரேவிக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கூடவே ஒன்றரை லிட்டர் தண்ணியை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே சூடுபடுத்த தண்ணி தாங்க மிக்ஸ் பண்ணியிருக்கிறேன். இப்போ மூடியை போட்டு மூடி ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக விடுங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்க, நம்ம கிரேவி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குது. கறியும் நல்லா சாஃப்டாக வெந்திருக்குது பாருங்க. இப்போ மூடியை போட்டு மூடி இதை அப்படியே இறக்கி வச்சிடலாம். அடுத்து நம்ம சூடாக்கின தண்ணியில் ரெண்டு பட்டை, நாலு லவங்கம், ரெண்டு ஏலக்காவை சேர்த்து கொஞ்சமாக ஃபுட் கலரை சேர்த்து நாலு டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து கொஞ்சம் கொத்தமல்லி கொஞ்சம் புதினாவை சேர்த்து மூடியை போட்டு மூடி இது அப்படியே கொதி வரட்டும். இப்போ தண்ணி நல்லா கொதி வந்துடுச்சு. நான் ஏற்கனவே மூணு கிலோ அரிசியை ஊற வச்சு கழுவி வச்சிருக்கிறேங்க. இப்போ இது ஃபில்டர் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்ததும் இது அப்படியே கொதி வரட்டுங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷத்துல நம்ம அரிசி நல்லா வெந்துடும். இப்போ அரிசியை எடுத்து காமிக்கிறேன் பாருங்க. இந்த மாதிரி முள்ளு முள்ளா வர சமயத்தில் ஸ்டவ்லேருந்து இறக்கி வச்சுட்டு நம்ம குருமாவில் நம்ம அரிசியை ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு வடிகட்டியை வச்சு இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்குங்க. இப்போது எல்லா அரிசியும் சேர்த்ததும் இந்த மாதிரி பரவனா மாதிரி நம்ம குருமாவில் சேர்த்துக்கலாம். குருமாவும் அரிசியும் ஒரே லெவலாக இருக்கணுங்க. அதுக்காக கொஞ்சம் நம்ம கஞ்சி தண்ணியை சேர்த்து இப்போ மூடியை போட்டு மூடி இருபது நிமிஷம் அப்படியே தம்மில் விட்டுடலாம். ஸ்டவ்வை சிம்மில் வச்சு தம்மில் விடுங்க. இதுக்கு மேலே ஒரு வெயிட்டை வச்சு அப்படியே தம்மில் இருக்கட்டும். இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்க, நம்ம சாதம் நல்லா சூப்பராக தம் ஆயிடுச்சு. நம்ம பிரியாணியும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம பர்ஃபெக்டான சிக்கன் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்குங்க. பிரியாணி செய்ய தெரியாதவங்க கூட நான் சொன்ன மெத்தடில் செஞ்சீங்கன்னா பிரியாணி ரொம்பவும் டேஸ்ட்டாக வருங்க. இந்த டேஸ்டியான பிரியாணி ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.